வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. மறந்துடாமல் ஒரு லைக் தட்டி விட்ருங்க. இன்றைக்கி அடுத்த ரிசல்ட் வந்து அறநூற்றி முப்பத்தி ஒம்பது தான் அடுத்த ரிசல்ட்டு. ஓகேங்களா? சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இருந்தாலும் ரெண்டு நாள் நம்ம சேனலை வந்து ஃபீல் ஆகிட்டே போகுது. இருந்தாலும் கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. அதனால நல்ல ஒரு கெஸ்ஸிங்கு நாளைக்கு வின்னிங்கு ஓரளவுக்கு வின்னிங் கொண்டு வர மாதிரி நம்பரு சேனலில் எடுத்துருக்குறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அதனால் சொல்கிறேன் பாருங்கள். நடைபெறு ட்ரா வந்து இருபத்தி அஞ்சாந்தேதி ஆறாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடைபெற ஸ்ரீ சக்திக்குள்ள கெஸ்ஸிங்கு தான் நம்ம சேனலில் வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். நானூற்றி இருபத்தி ஒன்று ஸ்ரீ சக்தி இதுக்குள்ள கெஸ்ஸிங்கு தான் நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நல்ல ஒரு வெற்றியை சந்திப்போம். இதுக்கு மிஸ் ஆகாமல் பயப்படணும்னா செவ்வாய்க்கிழமை நடைபெற ட்ராக்குள்ள கெஸ்ஸிங்கு தான் நம்ம சேனலில் வந்து இன்றைக்கி கெஸ்ஸிங்கை பார்க்க போகிறோம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நூறு சதவீதம் நம்பி வெற்றி இருக்கும். மிஸ் ஆகும். ரெண்டு நாள் ஃபெயில் ஆகிட்டே போகுது. இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இன்னும் இருபத்தஞ்சா இருபத்தி அஞ்சாந்தேதிக்குள்ள கெஸிங்கு நல்ல ஒரு வெற்றியை சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஆள் போர்டு என்ன கொண்டு வரணும்னு நீங்களே பாருங்கள். ஆள் போர்டு ஜீரோ நாலுன்னு கொண்டு வந்திருக்கிறோம். நூறு சதவீதம் ஆள் போலே வெற்றி இருக்கும், மிஸ் ஆகாது. ரொம்ப ரொம்ப வாய்ப்புகள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நூறு சதவீதம் ஸ்ட்ராங்காக நாங்கள் எங்கள் கணக்கில் வருது. உங்கள் கணக்கில் வந்தால் மேட்ச் பண்ணி விளையாடுங்க. இல்லாட்டி ஒரு கெஸ்ஸிங்காக பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஆல் போர்டு ஜீரோ நாலுன்னு கொண்டு வந்திருக்கிறோம். நூறு சதவீதம் வெற்றி இருக்கும், மிஸ் ஆகாது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அப்புறம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஏ போர்டு பாருங்கள். A board, B board, C board என்ன நம்பரை கொண்டு வரும் நீங்களே பாருங்கள். ஏ போர்டு பாருங்கள், ரெண்டு ஒன்றுன்னு கொண்டு வந்திருக்கோம். அடுத்தது பி போர்டு ஒம்பது நாலுன்னு கொண்டு வந்திருக்கிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? சி போர்டு மூணு எட்டுன்னு கொண்டு வந்திருக்கிறோம். சரிங்களா? ஸ்ட்ராங்காக தான் நம்பர் நம்ம சேனலில் வந்து ஓரளவுக்கு கொண்டு வருவோம். வின்னிங் வர்ற மாதிரி தான் கொண்டு வருவோம். இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஏ போர்டு பாருங்கள், ரெண்டு ஒன்று கொண்டு வந்திருக்கோம். பி போர்டு ஒம்பது நாலுன்னு கொண்டு வந்திருக்கோம். சி போர்டு மூணு எட்டுன்னு கொண்டு வந்திருக்கோம். ஸ்ட்ராங்காக தான் நம்பர் கொண்டு வந்திருக்கோம். வெற்றி இருக்கும், மிஸ் ஆகாது நாளைக்கு நினைக்கிறேன். பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? அப்புறம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், திருடிச்சு நம்பர் விளையாடுங்கள் பாருங்கள். நம்பர் என்ன நம்பர் கொண்டு வரப்போறேன்? அறநூற்றி எண்பத்தி எட்டு, முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சு, நூற்றி ஐம்பத்தி ஆறு, நூற்றி முப்பத்தி ஆறு, மூணு நம்பர் விளையாடுங்கள் பாருங்கள். அறநூற்றி எண்பத்தி எட்டு ஸ்ட்ராங்காக தான் நம்பர் எடுத்திருக்கிறோம் கெஸ்ஸிங்கு. முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சு, நூற்றி ஐம்பத்தி ஆறு, நூற்றி முப்பத்தி ஆறு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நாலு நம்பர் விளையா மூணு நம்பர் விளையாடுறாங்களே பிறகு த்ரீ ஜி நம்பரில். அப்புறம் பாருங்க இன்னொரு நம்பர் கொடுப்போம். இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சு த்ரீ டிஜி விளையாடுற நம்பர் ரொம்ப கொண்டு வரல, அஞ்சே நம்பர் தான் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். அதில் நமக்கு வின்னிங் கிடச்சிட்டு மிஸ் ஆகுது. அதனால சொல்கிறோம் ஸ்ட்ராங்காக தான் நம்பர் கொண்டு வந்துருக்கோம். பயப்படாமல் விளையாடலாம். ஆனால் நம்பி இருக்கோம். இருந்தாலும் ரெண்டு நாள் ஃபெயில் ஆயிடுச்சு. இருந்தாலும் நாளைக்கு நல்ல ஒரு வெற்றியை சந்திப்போம். பயப்பட வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நூறு சதவீதம் நம்பி வெற்றி இருக்கும், மிஸ் ஆகாது நாளைக்கு நினைக்கிறேன். ஓகேங்களா? சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அப்புறம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஏபிபிசி ஏசி விளையாடுங்கள் பாருங்கள். ஏபிபிசி ஏசி விளையாடுங்களுக்கு என்ன நம்பரை கொண்டு வரணும்னு நீங்களே பாருங்கள். ஏபிபிசி ஏசி விளையாடுங்களை பாருங்கள். ஆல் போர்டு நம்பர் கொண்டு வந்துருக்கிறோம். ஏபிபிசி ஏசி விளையாடுங்களை பாருங்கள். பதினாலு தொண்ணூற்றி மூணு நாற்பது இருபத்தி ஒன்று பதினேழு ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஏபிபிசி ஏசி விளையாடுங்களுக்கு பாருங்கள். பதினாலு தொண்ணூற்றி மூணு நாற்பது இருபத்தி ஒன்று பதினேழு ஏபிபிசி ஏசி விளையாடுங்கள் பாருங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஸ்ட்ராங்காக தான் நம்பர் நம்பர் எடுப்போம், மிஸ் ஆகாது. அதனால சொல்கிறோம் நூறு சதவீதம் நம்பி விளையாடலாம், வெற்றி இருக்கும். நாளைக்கு நல்ல ஒரு வெற்றி இருக்கணும், நம்பிக்கை இருக்குது, வெற்றி இருக்கும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நூறு சதவீதம் நம்பி விளையாட வெற்றி இருக்கும், பயப்பட வேண்டாம். அதனால சொல்கிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அப்புறம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், போர் ஜிச்சல் போர் ஜிச்சல் விளையாடுறவங்களும் பாருங்கள். நாற்பத்தி ரெண்டு எண்பத்தி நாலு எழுபது பத்து எழுபத்தி நாலு இருபத்தி நாலு போர் போர் ஜிச்சல் விளையாடுங்களை பாருங்கள். நாற்பத்தி ரெண்டு எண்பத்தி நாலு எழுபது பத்து எழுபத்தி நாலு இருபத்தி நாலு நாலு நம்பர் விளையாடுங்களுக்கு பாருங்கள் கொடுத்துருக்குறோம். ஓகேங்களா? பயப்படாமல் நம்ம நம்பரே ஸ்ட்ராங்காக தான் கொண்டு வருவோம், மிஸ் ஆகாது, வெற்றி இருக்கும், பிரச்சனை இல்லை. சரிங்களா? அப்புறம் போர் ஜிஜு விளையாடுங்களை பாருங்கள் கொடுத்துருக்கணும்.
அப்புறம் பாருங்கள், பாட்ஸ் விளையாடுறவங்களுக்கு பாருங்கள், பாட்ஸில் கொடுத்துக்குறோம் பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஜீரோ நாற்பத்தி ஒம்பது பாட்ஸ், நானூற்றி பதினேழு பாட்ஸ், இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சு பாட்ஸில் மூணு நம்பர் பாக்ஸில் வந்து நம்ம கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா? சைபர் நாற்பத்தி ஒம்பது பாட்ஸ், நானூற்றி பதினேழு பாட்ஸ், இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சு பாக்ஸில் கொண்டு வந்திருக்கிறோம். மூணு நம்பர் பாக்ஸில் கொண்டு வந்திருக்கிறோம். சரிங்களா? ரொம்ப கொண்டு வரல, மூணு நம்பர் தான் பாக்ஸில் கொண்டு வந்திருக்கிறோம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்பரு ஸ்ட்ராங்காக தான் நம்பர் கொண்டு வருவோம். இருந்தாலும் பயப்பட வேண்டாம், வெற்றி இருக்கும். ஸ்ரீ சக்திக்குள்ள கெஸிங்கு தான் நம்ம சேனலில் வந்து இன்றைக்கி பார்த்துருக்கோம். நானூற்றி இருபத்தி ஒன்றாவது உள்ள கெஸிங்கு தான் நம்ம சேனல் இன்றைக்கி கெஸிங் கொடுத்துருக்கோம். சரிங்களா? அப்புறம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஏ போர்டு ரெண்டு ஒன்றுன்னு கொண்டு வந்திருக்கோம். நூறு சதவீதம் நம்பி விளையாடலாம், வெற்றி இருக்கும், வாய்ப்புகள் இருக்குது, ரொம்ப ரொம்ப இருக்குது. அதனால சொல்கிறோம், பயப்பட வேண்டாம், பயப்படாம விளையாடலாம், வெற்றி இருக்கும். நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், சேனலை சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, ஒரு லைக் பண்ணி விட்ருங்க. வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you friends.